ஓகே அதாவது பிதத்திற்கான வகைகளை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு இமாம்கள் அதை ஒவ்வொரு வகையாக பிரித்து நோக்குவதை நாங்கள் அவருடைய காலத்தோடு சேர்த்து பேசிக்கிறோம் குறிப்பாக இந்த சமகாலத்தில் அதிகமாக நாங்கள் கேள்விப்படக்கூடிய பிதத்தின் வகையாக இந்த பிதா ஹசனா இது நல்ல விதத்துத்தானே தானே நாங்கள் தொழுகிறோம் தொழுகையில் மேலதிகமாக ஒரு துவா கேட்கணும் இது நல்ல தானே இது பிழை பிழை கிடையாது இதை நாங்கள் அல்லாவுடைய பொருத்தத்திற்காக எல்லாவுடைய தூதருடைய வழிமுறையை நாடித்தன நாங்கள் செய்கிறோம் இதன் மூலமாக நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பிதாகத்தான நாங்கள் செய்கிறோம் இதில் எந்த பிழையும் கிடையாது என்று ஒரு சில வாதாடுவதையும் மக்களுக்கு மத்தியில் குழப்பங்கள் போன்ற ஒரு அமைப்பில் இவைகளை உண்டு பண்ணுவதையும் பார்க்கிறோம் இது சம்பந்தமான உங்களுடைய பார்வை அதாவது பிதா ஹசனா என்பது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விடயமாக உமர் உமர்வதியுள்ளவருடைய செய்தியைத்தான் அதிகமாக எல்லா அறிஞர்கள் சொல்வார்கள் அதாவது இன்றைக்கு மக்கள் மத்தியில் சொல்லப்படக்கூடிய விஜயாத்துக்கும் அன்று அமர்வதில்லான்கள் செய்த விஜாத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது வித்தியாசம் இருக்கிறது அந்த வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதாவது பொதுவாக விஜயாத் என்று சொன்னால் முகாலபத்துவ சுண்ணா விஜயாத் என்று சொன்னால் முகாலபத்துவ சுண்ணா சுண்ணாவுக்கும் மாற்றமானது ஒன்றும் சுன்னால் இல்லாமல் இருக்கும் அல்லது சுண்ணா இருந்து வேறு மெத்தட்டை கொண்டு வருவதாக இருக்கும் இப்போ உதாரணமாக துவா என்பது இபாதா அத்வன் இபாதா அப்போ இபாதத்தான ஒரு விடயத்தில் கையடிக்க முடியாது யாராலும் புதுமைப்படுத்தவோ அல்லது செட்டப்பை மாற்றவோ அல்லது இடத்தை சேஞ்ச் பண்ணவோ முடியாது அது முக்கியமான ஒரு விஷயம் அதே சமயம் சில விடயங்களை ரசூசலாக செய்து விட்டு விட்டு விடுவார்கள் இப்போ அல்லாஹூத்தால் என்ன சொல்கிறான் உமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு அல்லாஹுடைய தூதரை எதை தந்தரா அதை எடுத்துக்கொள்ளுங்க எதை விட்டால விட்டு விடுங்க அப்போ செய்ததை பின்தொடருங்கள் விட்டதை விடுங்கள் இதுதான் முடிவு அப்போ விட்டதை விடுங்கள் என்றால் மாற்றுக்கத்து கிடையாது எல்லாம் விடுபட வேண்டும் எல்லாமே விடுபட வேண்டும் விட்டதை சரி அப்படியாக இருந்தால் ஒரு செய்தியை இவர்கள் வித ஆகசனவுக்கு ஆதாரமாக காட்டி அதிலிருந்து நாங்கள் சிலதை செய்கிறோம் அவர்களுக்கு முடியுமாக இருந்தால் ஏன் எங்களுக்கு முடியாது என்று குதர்க்கம் பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம் புரிந்து கொள்ள வேண்டும் உமரபின் ஹத்தாபர் ரிகள்தான் அவர்கள் யாரென்றால் மார்க்கத்தின் மிக கடுமையானவர் நபி அவர்கள் உமரையை பற்றி பேசுகின்றோடு அதிகமாக பேசுவார்கள் உமருடைய நாவில் அல்லா பேசுகிறான்னு தான் சொல்லியிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உமரபின் ஹத்தாபை தான் இந்த விதா ஹசனாவுக்கு பிரதான ஒரு மிக லீடராக வைத்து விடுவார்கள் தலைமையாக தலைமை அவர் தான் அப்படின்னு வச்சிருவாங்க இதை நம்ம அவதானிச்சு பார்க்கணும் உண்மையிலேயே அவங்க சொல்ற வாதம் கரெக்டான இவர்கள் மார்க்கத்தின் மிக பெரிய ஒரு துரோகத்தை செய்கிறார்கள் உமர் அலி லா மீது மிகப்பெரிய இட்டுக்கட்டை கொண்டு வருகிறார் அது என்ன விஷயம் அப்படின்னா நபிகள் நாயகம் செல்லல்லாவது ரமதானில் ஒரு முறை தொழுவிக்கிறாங்க கொஞ்சம் பேர் வர்றாங்க ரெண்டாம் நாள் தொழுவிக்கிறாங்க அதோட கொஞ்சம் ஜாஸ்தி வர்றாங்க அப்புறம் தொழுவிக்கிறாங்க பள்ளி முழுமையாக நாளாக ரசூல வரலை மக்கள் எல்லாம் பள்ளியில் முழுமையை பெற்று விட்டார்கள் மக்கள் எல்லாம் பள்ளியில் முழுமை பெற்று விட்டார்கள் ரசுல்லாம் முழித்து கொண்டு தான் இருக்கிறார்கள் சஹாபாவு சத்தத்தை ரசூல்லா கேட்குறாங்க எல்லாமே ரசுல்லா ஃபஜீட் தான் வெளியே வர்றாங்க அப்போ சஹாபாக அல்லாஹின் தூதரே உங்களை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோமே இருந்தோமே நீங்கள் வரலையே அந்த இடத்துக்கு அப்போ ரசூல்லா இல்லாமல் வச்சுட்டாங்க ஆமாம் நீங்கள் வந்ததெல்லாம் தெரியும் என்னக்கா நீங்கள் வெயிட் பண்ணதெல்லாம் தெரியும் ஆனால் இன்னி ஹஷீத்து அந்த துஃராக அழைக்கும் இதுவும் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விடும் என்று நான் பயந்தேன் ஏன்னா முன்னாடி ஐம்பது பக்தை அஞ்சு பக்தா மூசாலை செஞ்சாங்க சமூகத்தின் மீது அக்கறை கூட மாற்றிட்டாங்க அப்போ அஞ்சு வத்து விஷயத்தில் நம்ம ஆறாவது வக்க சொன்னால் பின்னாடி வர்ற மக்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமாகுமே என்று பயந்து இன்றைய ஹஷித்து அன் துஃபுல்லா அழைக்கும் உங்கள் மீது இது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நான் பயந்து வரவில்லை என்று ரசூல்லா அவரது காரணம் சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா கடமையாக்கப்பட்டு விடும் ஏன்னா தானே கடமையாக்கணும் மனிதன் செயல்பாடு கடமையாக்காது இல்லை நான் செய்கிற ஒரு செயல் கடமையாகாது அதாவது சமூகம் செய்தது எங்களுடைய முன்னோர்கள் செய்தார்கள் என்பதற்காக வேண்டிய கடமையாக மார்க்கமாகாது கடமையாகாது ஆனால் வகி என்பது முற்று பெறவில்லை கடமையாக்குவதற்கு வாய்ப்பு உண்டு ஏன்னா நம்பிய உயிரோடு இருக்கும்போது வகி வந்து கொண்டிருக்கும் அப்ப ரசோல் சல்லா என்ன சொல்கிறாங்கன்னா அது வகையாக வகையினூடாக கடமையாக்கப்பட்டு விட்டால் மேலதிக சிரமத்தை நான் கொடுத்து விடும் நான் பயப்படுறேன் ஏன்னா மிசுவாக்கா சொல்லுகின்ற பொழுது லவ்லா அண்ட் உம்மத்தில் அமர்த்தும் இந்த கொள்ளி உதவினும் இந்த கொல்லி மஸ்தி சலாதே அப்ப மிசுவாக்கு முக்கியத்துவம் பெற்றிருந்தாலும் அதுவே சிரம்மாகிரும் நாம் பயப்படுறனா இது நடு தொழுகிறது நின்னுதுிறது இஸ்லாமிய ஜமாத்தா தொடர்ந்து ஆமா பெரிய குழப்பமா இருக்கும்ல அதுவே களைமியாக அந்த அப்போ ஒரு ஒரு விடையம் கடமையாக்கப்பட்டாலும் பட்டாலாம் இஸ்திம்ரார் தொடர்ந்து ஏத்துக்குமா அது ரமணாலுக்கு மட்டும் குறிப்பா நிற்காது தொடர்ந்து வந்த பாரார் அப்ப மக்கள் சிரமப்படுவாங்க படுவாங்க அதனால நான் என்ன செஞ்சா ஒதுக்கிட்டேன் பா அப்படினா அப்ப ரசூலுல்ல மௌத்தாகிறாங்க ரசூலுல்ல மௌத் ஆயிட்டாங்கனா வகி முடிஞ்சாச்சு வகி நின்றாச்சு அப்போ வகி நின்றதுக்கு பின்னாடி உமர் அப்டா ஃபத்தாப் ஆட்சி காலத்தில் அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் தான் தொழுகிறாங்க ரெண்டு பேர் சேர்த்து வருவாங்க மூணு பேர் தொடுவாங்க வீட்டில் தோடுவாங்க பள்ளியில் தொடுவாங்க ஏதோ ஒரு இதை தொழுது போயிட்டே இருப்பாங்க உமர் வர்றாங்க மக்கள் எல்லாம் பள்ளியில் ஆங்காங்கே தொழுது கொண்டிருக்கிறாங்க இதை பார்த்து உமர்இபா ஃபத்தாப்ல நினைச்சாங்க இரண்டு சகாப உபேபிண காப்பிரதிகளையும் தொலைமுகையும் கூப்பிட்டு இவங்க ஜமாத்து நடத்துங்கப்பா அப்புறம் உமர் அபிநா ஃபத்தாப் ஏவுகிறாங்க ஜமாத்து நடத்தப்படுகிறது அப்போ ஜமாத்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க சொல்கிறாங்க நியாம திருப்பிது ஆ இது அழகாக இருக்குது அப்படின்னாங்க இங்கெல்லாம் தனிக்கு தொழில்துறை தொழில்நுட்ப விடவும் ஒரு இமாமுக்குள்ள தொழில் அழகாக இருக்குது இப்போ இதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஒரு ஜமாத்துல கொண்டு பாருங்க பாருங்கள் ஒரு ஜமாத்துல கொண்டு வரது என்பது பெரிய விஷயமா அதெல்லாம் இஷ்யூ கிடையாது இல்லை தொழுது கொண்டு தான் ஒருமைப்படுத்தினாங்க தொழுது கொண்டு இருக்கிறத ஒருமைப்படுத்தினாங்க இது குற்றமல்ல இல்லை அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க நியமன திருப்பிது இது அவங்க தானே ஸ்டார்ட் பண்ணாங்கன்றா அவங்க ஸ்டார்ட் பண்ணால் யார் முதல் தொடங்கி வச்சது தொடங்கினது அல்லாஹுடைய தூதர் அப்ப ஏன் விட்டாங்கன்னா வகி நூடாக மாற்றப்படும் பயந்து விட்டாங்க இந்த இந்த வகி இல்லையே அதை நாங்கள் கண்டிப்பாக பண்றோம் அப்ப அதனால அது விதி அது கிடையாது அது என்ன இல்லை விதி ஹசனாவுக்குள் வரவே வராது அதை இவங்களுடைய பார்வை உள்ள விதி ஹசன அடிப்படை இவங்களுடைய பார்வை உள்ள விதி ஹசனா அடிக்கல அந்த பார்வைக்கு இது வராது அதாவது இவர்கள் எதை விதி ஹசனாவுக்கான ஆதாரமாக வைக்கிறார்களோ அதற்கும் பிதஹனாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது இந்த செய்தி அவருடைய செயல்பாடு உடன்பாடு இல்லைன்றேன் இல்லங்கிறீங்களா ஆமாம். ஓகே